தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வெற்றி பெறுகிறதா தோல்வி அடைகிறதா? மக்கள் பார்வையில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி தோல்வியை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், எப்படி பார்க்க வேண்டும்? திரட்டப்பட்ட தகவல்கள், திரளான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? இன்றைய சமர்க்களம் காணொலியில் பொதுவாக ஒவ்வொரு தேர்தலையும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க, யார் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க, யார் முதலமைச்சர் ஆகிறாங்க, எந்த கட்சி ஆட்சியை பிடிக்குது, இதில் தான் வெற்றி தோல்வியை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக ஒரு கட்சி களத்தில் யாருடனும் கூட்டணி இல்லாமல் ஆனால் முன்னேறிக்கொண்டே போய்கொண்டிருக்கிறது என்பதை இப்பொழுதுதான் மக்கள் சரியாக அரசியலை புரிந்திருக்கிறார்கள். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நீங்கள் பார்க்குறப்ப 2016 எந்த அரசியல் அங்கீகாரத்துக்கும் வரல, சட்டமன்ற உறுப்பினர் ஆகலை, பாராளுமன்ற உறுப்பினர் ஆகலை, எதிர்கட்சியாக வரல. இப்படி ஆனால் தொடர்ந்து அது இருந்தாலும் அது அதனுடைய இயக்கம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, அதனுடைய வேகம் இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்குது. களத்தில் யாருமே சோர்வடையலை அப்படின்னா மக்கள் பார்க்கிற பார்வை வேறு, நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் அந்த வெற்றி தோல்வியை பார்க்கிற விதம் வேறு. மக்கள் என்ன பார்க்குறாங்க? யார் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்களா, எத்தனை சீட்டு ஜெயிச்சாங்க, எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் ஆனாங்க, இப்படி பார்க்குறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் எதை பார்க்குதுன்னா, படிப்படியாய் ஒவ்வொரு இடமாய் நாம் இன்ச்சு பை இன்ச்சா கூட நாம் நகர்ந்து போகிறோமா, வெற்றியை நோக்கி போகிறோமா அப்படின்றத ரொம்ப கூர்மையாக கவனிக்கிறதுனால தான் இந்த தம்பி தங்கைகள்லாம் இன்னமும் இதில் சோர்வடையலை. இப்போ பாருங்க, இந்த தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலையுமே ஏற்கனவே 2019 பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்குன்னு அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. அதைத்தான் அந்த கட்சியினுடைய பிள்ளைகள் பார்க்குறாங்க, அதைத்தான் பார்க்க வேண்டும். ஒரு கட்சி ஆட்சியை பிடிச்சிச்சா எம்எல்ஏ வானமா எம்பி ஆனமாங்கிறத விட நாம் முன்னேறி போய்கிட்டே இருக்கிறோமா. அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒன்று ஓடு, இல்லை என்றால் நடந்து போ, இல்லை என்றால் தவந்து போ, இல்லையா ஊர்ந்து கூட போ, ஆனால் இலக்கை நோக்கி ஒவ்வொரு இன்ச்சாக முன்னேறி கொண்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இந்த பாய்ச்சல்ல நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக 2016 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் படிப்படியாக முன்னேறி கொண்டே வந்திருக்கிறது. நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு கட்சியினுடைய சின்னம் எடுக்கப்படுது, அதுவும் திட்டமிட்டு நிராகரிக்கப்படுது. எதனால திட்டமிட்டு நிராகரிக்கப்படுது? அதே சின்னத்தை வைத்து இங்க கட்சியே இல்லாத ஆளே இல்லாதவன் 40 தொகுதியிலும் போட்டி போட வந்து நிற்கிறான் அப்படின்னா இந்த சின்னம் எதர்ச்சியாக எடுக்கப்பட்டதல்ல, திட்டமிட்டு எடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னான். அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்ப மைக் சின்னம்ங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு 18 நாட்கள் தான். 18 நாளைக்கு முன்பாக தான் இந்த மைக் சின்னமே வந்துச்சு. அதையும் தாண்டி இன்னைக்கு 35 லட்சம் வாக்கு அப்படின்னா எந்த மத்திய மாநில தேசிய மாநில கட்சிகளோடு யாருடனும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட கூட்டணி இல்லை.
பணம் இல்லை, பணம் வாக்குக்கு கொடுக்கல, ஆனாலும் முன்னேறி முன்னேறி போகுது பார்த்தீங்களா? இதைத்தான் நாம் தமிழர் பிள்ளையை கவனிக்கிறாங்க. அதனால தான் இதுல சோர்வு இல்லாத பயணத்தை கொண்டு போறது. எதனாலனா, நாம் முன்னேறி போய் கொண்டு இருக்கிறோமாங்கிறத மட்டும்தான் பார்க்குறான். நம்ம எடுத்துணை முதலமைச்சர் ஆயிட்டோமா, எடுத்தோடனே பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டோமா, எடுத்த உடனே ஒரு 10-15 சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டோமா, ஒரு மேயர் ஆயிட்டோமா, அப்படி இல்லை. கட்சி வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ பாருங்க, இத்தனை இடர்பாடுகள் இருக்கு பாருங்க. சின்னம் போச்சு, 18 நாளைக்கு முன்னால் தான் சின்னம், காசு இல்லை, தேசிய திராவிட கட்சிகளோடு கூட்டு இல்லை, எதுவுமே இல்லை, எத்தனையோ தோல்விகள். அதாவது மக்கள் நினைக்கிறான் பாரு அந்த தோல்வி, அதுபோல தோல்விகள் எத்தனையோ வந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி களத்தில் அவனவன் அவனவன் காசை போட்டு வியர்வையை கொடுத்து அன்னாடங்காட்சியாக இருக்கிறவங்க கூட 2 நாள் 3 நாள் விடுமுறை எடுத்து அங்கிட்டு சம்பளமும் போயிடும், இங்கிட்டு உழைப்பையும் கொடுக்கணும். ஆனால் தோற்போம்னு கூட தெரியும், நாம் வந்து அதிகப்படியான வாக்குகளை வென்று இப்படிலாம் போக மாட்டோம்னு தெரிஞ்சாலும் கூட களத்தில் நிற்கிறான் பாருங்க. அது எதனாலனா, நாம் சதவீத அடிப்படையில் ஓட்டுகளினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் வளர்ந்து கொண்டே இருக்கிறோமா. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து சின்னம். அந்த சின்னம் போயிருச்சு, 18 நாளைக்கு முன்னால் சின்னம் வந்துச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று, மக்கள் பார்க்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பது நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு மாநில சுயாட்சி, மாநில இனம் சார்ந்த, தன் மாநிலத்தினுடைய உரிமை சார்ந்த விஷயங்களை தான் பிரதானமாக எடுத்துக்கொள்ள போகின்ற ஒரு கட்சி அப்படிங்கிறதுல மக்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி இருக்குது. இதில் பாராளுமன்றம் அப்படின்னு வர்றப்ப எப்பயுமே வந்து அதில் ஒரு சின்ன ஒரு தேக்க நிலை இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்குனாலும், இந்த முறை அதையும் தாண்டி ஏற்கனவே வாங்கிய சட்டமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகளையும் விட 5 லட்சம் வாக்குகள் அதிகப்படியாக வாங்கியிருக்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும், அதை விட மகிழ்ச்சியான செய்தி என்பது அரசியல் அங்கீகாரம் பெறுகிறது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட போயிருக்கிறது. ஏனென்றால் ஒன்று என்ன செய்யணும்னா, ஒரு 2 MP இல்லைன்னா 8% வாக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கூட பாருங்க, அவங்களுக்கே 25 ஆண்டுகளுக்கு மேலாகி இப்போதான் அந்த அங்கீகாரத்திற்கே விடுதலை சிறுத்தைகள் வருது. நாம் தமிழர் கட்சி அந்த 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறலைனாலும் ஆனால் 8% தாண்டுது. அதுவும் தேர்தல் ஆணையத்தின்படி அங்கீகரிக்கப்படக்கூடிய உரிமை உண்டு, விதி அப்படி இருக்குது. அப்படிங்கிறப்ப இங்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இப்பொழுதுதான் அதுவும் அரசியல் அங்கீகாரம் பெறுது, இப்பொழுது கட்சி அங்கீகாரம் பெறுகிறது. நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகளிலிருந்து நாம் தமிழர் கட்சியும் இப்பொழுது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் இருக்கிறது. அப்ப இது வளர்ச்சியை தான் காட்டுதே தவிர நாம நினைக்கிற வளர்ச்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிறதெல்லாம் தாண்டி இந்த பிள்ளைகளுடைய உழைப்பு வீணாகலை. எத்தனையோ தொகுதிகளில்
2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்குலாம் வந்து அதிகப்படியான வாக்குகள் எப்படி வந்திருக்குதுன்னா, அதில் ஒரு 75% வாக்குகள் வந்து புதிய வாக்காளர்கள்,
புதிய இளைய தலைமுறை பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியைத்தான் விரும்புகிறது. நாம் தமிழர் கட்சி தான் இந்த தளத்திற்கு, இந்த மண்ணுக்கான கட்சியாக இருக்கும். இப்போ இங்கே வந்து இப்போ பாராளுமன்றத்தில் வாக்கு செலுத்தியிருக்காங்க பாருங்க, 35 லட்சம் பேரும். இவங்க எல்லாம் வந்து அண்ணன் சீமான் வந்து பிரதமர் ஆயிடுவார் அப்படின்னு கிடையாது, அப்படின்னு போடலை. ஆனாலும் ஆக மாட்டோங்கிறதும் தெரியும், அங்கே போய் நிற்க மாட்டோங்கிறதும் தெரியும். ஆனாலும் ஏன் போடுறான் அப்படின்னா, இது ஒரு சரியான அரசியல் தளம், இவங்க சரியானதைத்தான் சொல்றாங்க. இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு, இந்த மண்ணின் மக்களுக்கு, மொழிக்கு, நிலத்திற்கு, காட்டுக்கு, கடலுக்கு, எல்லாத்துக்கும் பேசுறாங்க. இவங்க ஒரு சரியான அரசியலை செய்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். எத்தனையோ பேர் கேட்டாங்களே, ஏன் உங்க இதில் பிரதமர் வேட்பாளர் இருக்காங்களா, எங்க காட்டுங்க பார்ப்போம் அப்படிலாம் கூட கேட்டாங்களே. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு 35 லட்சம் பேர் பாராளுமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய புதிய சின்னம், 18 நாளைக்கு முன்னால வந்த சின்னம், அந்த சின்னத்துக்கு எந்த ஓட்டுக்கு எந்த காசும் வாங்காம அந்த சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்கிறான் அப்படின்னா அதுல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இந்த விவசாயி சின்னத்துல போட்டு நின்னா பாருங்க, அந்த வாக்குகள்லாம் அங்கே வாக்குகள் தான். அவன் யாருன்னே தெரியாத ஒரு ஆள், கட்சியின் பேர் கூட இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி போய் அவ்வளோ ஆயிரம் பேர் போய் எப்படி போய் போட்டாங்க அங்கே போய் விவசாய சின்னத்துல தெரியாம? ஏன்னா நாங்கள் அப்படி விதைச்சு வச்சிருந்தோம். பல தேர்தல்களில் நாங்கள் விவசாய சின்னத்தை கொண்டு போய் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்து வைத்திருந்ததோட பலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை சூட்சகமாக எடுத்து இப்போ அந்த வாக்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய கணக்குக்குன்னு எடுத்தோம்னா அந்த வாக்குகளையும் தேர்தல் ஆணையம் ஒத்துக்க போகிறது இல்லை. நம்முடைய கணக்குக்கு அதுவும் நம்முடைய வாக்கு தான். எத்தனையோ பேர் நான் பரப்புரையில் இருந்த போது கூட எல்லாம் முடிச்சுட்டு வந்தோனையும் இந்த தடவை விவசாயிக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனதையெல்லாம் நிறைய இடங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படின்னா திரும்ப அவங்கள கூப்பிட்டு இல்லைங்க அந்த மாதிரி விவசாய சின்னம் இதாயிருச்சு, இப்போ மைக் சின்னம் இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னது. இப்போ நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்லாம் நீங்கள் பாருங்கள், டெபாசிட் கூட ஒரு நிறைய இடங்கள்ல நாங்கள் பெறலை, திரும்ப பெறலை. ஆனாலும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கான். எதனால மகிழ்ச்சியாக இருக்கான்? இன்னும் பல மடங்கு வீறு கொண்டு அவன் செயல்படுவான். எதனால அதை செய்கிறான்? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், அவன் வந்து சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் ஆனோம், எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் ஆனோம், அதை அவன் பார்க்கல. நகண்டு நகண்டு ஒவ்வொரு படியாக ஏறி போய்கிட்டு இருக்கோமாங்கிறத மட்டும்தான் அவன் பார்க்குறான். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா அண்ணன் சீமான் சொல்லுவது போல ஒரு நிரந்தர ஒரு வெற்றியை நோக்கி தான் போகிறோம். தற்காலிக வெற்றியை, தற்காலிக தோல்விக்கு நாங்கள் தோண்டு விட மாட்டோம். ஆனால் அதுவெல்லாம் ஒரு நிரந்தர வெற்றிக்கான ஒரு படிக்கட்டுகள் அப்படின்னு தான் நினச்சி தான் நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு படிப்படியாக முன்னேறி வர்றாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா 2026 இந்த பாய்ச்சல் இன்னும் பல மடங்காகும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.